சாப்பாடை பார்க்கவே ஆசையாக இருக்குது. நாங்களும் வீட்டை இப்படி தான்.
இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் மிச்சம் கவர்ந்துருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது தானே.
தயிர் நல்லா தான் இருக்கும்.
கையால் அம்மியில் அரைச்ச மாதிரி இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பெரிய போரதீவு. எங்கே இருக்குன்னா Kaluwanchikudi, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து பாரம்பரிய உணவுகள், அதாவது நஞ்சு இல்லாத உணவுகள், இந்த எண்ணெய் அந்த தன்மை இல்லாத உணவுகளை இங்கே கொடுத்து கொண்டிருக்கணும். அதுவும் வந்து ஒரு பெண் தலைமை, அதுவும் வந்து ஒரு அக்கா வந்து இதை செய்து சாதிச்சு கொண்டிருக்கிறா. அவ தான் நாங்கள் அப்போ போய் பார்க்க போகிறோம். இதான் வந்தோடனே இருக்கிற போர்டு பாருங்கோ, மகளிர் பாரம்பரிய கிராமத்து உணவகம் இருக்கு. இதில் அவையோட ஃபோன் நம்பரை நான் மென்ஷன் பண்ணி விடுறேன். நீங்கள் தேவையான உணவுகளை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதில் மிருதானமான இது நஞ்சட்டை, அதாவது பாரம்பரிய வீட்டில் சாப்பிட்ற மாதிரி உணவு. அதை விட விலை வந்து நல்லா குறைவாக இருக்குது. ஒரு சாப்பாடை வந்து 250 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வேண்டிக் கொள்ளலாம். அது மண் சட்டியில் சாப்பிட்ற மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்படி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, வந்தோடனே அக்காண்ட சமையலறை இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே தான் சமைச்சு மண் சட்டியெல்லாம் வச்சிருக்கிறா. இப்போ ஒரு ஆளுக்கு எங்களுக்கு தான் கரை சேவை பண்ணி கொண்டிருக்கிறா. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, நாங்கள் எங்களோட டேபிளுக்கு போவோம். வணக்கம் அக்கா. அக்காண்ட கடைக்கு வந்திருக்கிறோம். என்னோட வீடியோ பார்த்து நாங்கள் யூகேலேருந்து ஒரு அண்ணா ராஜன் அண்ணவர் அனுப்பியிருந்தவர். உங்களோட இதை பாரம்பரிய உணவு இப்போ அதை பற்றி நீங்களே சொல்லுங்க.
வணக்கம். அதாவது இது வந்து கிராமத்து உணவுகளை முன்வைத்து இங்கே வந்து கிராமத்து உணவுகளை தான் நாங்கள் பரிமாறி கொண்டிருக்கின்றோம். மற்றது வந்து இந்த மண் பானை, இது இப்படியான ஒரு செட்டிங் வந்து இந்த கிடுகு அது இதெல்லாம் போக்க
அதுதான் ஆரோக்கியமான உணவு அதுதானே. இப்போ நாங்களும் சும்மா கடைகளுக்கு போகிறது, அங்கே எல்லாம் எண்ணெய் அது எல்லாம் தானே வேணும்.
அதான்
இது வீட்டு சாப்பாடு போல் இருக்குது. அப்போ உங்களுக்கு என்னென்ன இந்த ஐடியாக்கள் எல்லாம் வந்தது, எப்படி உருவாக்கி நீங்கள்? கடையின் பேர் வந்து மகளிர் பாரம்பரிய கிராமத்து உணவு, அதை ஏன் அப்படி வச்சிருக்கு, அதிலையும் பற்றி சொல்லுங்க.
நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக,
சஜிவேல் சஜிவேல் ஆமாம் சொல்லுங்க. ஆ
நிறைய வந்து பெண்களுக்காக வேலை வாய்ப்பு
ஆ வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. ஆ
கொடுக்கறதுக்காகத்தான் நான் உண்மையாகவே இது வந்து அந்த நோக்கத்தினூடாகத்தான் இது ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
இன்னும் அதற்குரிய ஏற்பாடுகள் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இன்னும் முற்று முழுதாக பினிஷ் ஆகலை.
ஆ
நிச்சயமாகவே வரும் நாட்களில் இது ஒரு பெரிதான ஒரு லெவலை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
ஓ வேற என்ன, இப்போ நாங்கள் சொல்ல போனால் batticaloa டவுன்ல இருந்து இங்கே வாரோம். 35 கிலோமீட்டர் கிட்ட களுவாஞ்சிக்குடிக்கு வந்து இங்கே பெரிய என்ன இடம் இது, பெரிய போரதீவு.
பெரிய போரதீவு.
அந்த தீவுக்கு வந்து நாங்கள். ஆனால் இதே வந்து இப்போ நீங்கள் அங்கே அந்த இடத்துல இருந்தேன் நான் அதுக்காண்டி சொல்லல, நிறைய
Thank you.
பேர் வந்து உங்கள்கிட்ட வேண்டக்கூடியதாக இருக்கும். என்ன இப்போ நாங்கள் ஆனால்
550 ரூபா.
பில்லு நான் விட்டேன். அப்போ இனி வேறு பிரான்ச்சிலும் ஓப்பன் பண்ணுற ஐடியா எல்லாம் இருக்கும்.
இருக்குது.
கட்டாயம் துறவுங்க batticaloa யாழ்ப்பாணம் மேலமாண்டா.
அங்கே வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, வெட்டிக்குழுவில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா நன்றி.
அதாவது வந்து ஓப்பன் பண்ணட்டாமன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமாம்.
இன்னும் இதை வந்து இன்னும் ஃபினிஷ் ஆகலை தானே, இன்னும் இதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது.
ஆ ஆ
இது இன்னும் முற்று முழுதாக இன்னும் ஃபினிஷ் ஆக இல்லை.
அப்போ என்னென்ன சாப்பாடு நார்மலாக போடுற வச்சிருக்கிற நீங்கள்?
காலையில் வந்து பிட்டு, இடியப்பம், தோசை, மசாலா தோசை, மசாலா இட்லி.
ஆ 3 நாள் நிற்க போகிறோம், ஒவ்வொரு நாளும் இங்கே வர்றது தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. மற்றபடி விருப்பம்.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
ஆ அடுத்த மத்தியானம்?
பகலில் வந்து ரைஸ் இருக்கும், ரைஸ் அண்ட் கறி இருக்கும், சோறு கறி இருக்கும், கூடுதலாக நாட்டு மரக்கறி இருக்கும்.
ஆ ஆ இந்த கீரை எல்லாம் என்ன கீரை இங்கே பாவிக்க?
இதெல்லாம் வந்து ஒரு இங்கே தான் ஒரு இடத்துல வந்து ஊர்க்கீரை,
ஊர்கீரை. ஆ அதே மாதிரி மச்ச சாப்பாடு இருக்கும் மத்தியானங்களில்.
மீன், ஆற்று மீன் இருக்கும், கடல் மீன் இருக்கும், நண்டு இருக்கும், இறால் இருக்கும்.
ஆ ரெண்டு புரி பாவிக்கிற நீங்கள்.
ஓ.
ரெண்டைக்கு நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம் அதெல்லாம். அதை விட இரவு சாப்பாடு என்ன செய்கிறீங்க?
இரவு சாப்பாடு வந்து தோசை, இடியப்பம், புட்டு,
ஆமாம்,
பிறகு வந்து ரைஸ் போட்டு கொடுப்பேன், கொத்து போட்டு கொடுப்போம்.
ரைஸும் இரவு சாப்பிட்றவை கொத்து, ரொட்டி கொத்து.
ஓ, ரொட்டி கொத்து, இடியப்ப கொத்து, அப்படி.
அதே மாதிரி
சிகப்பரிசிலையும் இருக்கிற சோறு இன்னைக்கு வந்து இல்லை, இன்னைக்கு வந்து பூரண சிகப்பரிசியில் இருக்கிறது.
எங்கே யாழ்ப்பாணம் பொறுத்தவரை நாங்கள் குத்தரிசி.
கூடுதலாக சிகப்பரிசியில் தான் நான் இங்கே செய்கிறது.
ஆமாம்.
இடியப்பம் புட்டெல்லாம் வந்து சிகப்பரிசி தான்.
சரி, இப்போ மதிய சாப்பாடு ஒரு சைவ சாப்பாடு எவ்வளோ ஆசை இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு?
மதியம் வந்து 250 ரூபா தான் எடுக்கிறோம்.
ஆ நல்ல குறைவு தானே. மச்ச சாப்பாடுன்னா?
மச்ச சாப்பாடு அந்த விலைகளை தரத்தை பொறுத்து.
சரி சரி. அப்போ நண்டு கறி என்ன ஒரு விலை வரும், மீன் கறி என்ன ஒரு விலை வரும். சரி.
எக்ஸ்ட்ரா இப்போ 4 கறியோடு தான் நாங்கள் கொடுப்போம்.
ஆ
எக்ஸ்ட்ரா அவங்க எடுத்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பே பண்ணணும்.
ஆ இது வந்து சைவ சாப்பாடு எடுத்து போட்டு மேலதிகமாக அதை நண்டு கறியோ ஏதோ எடுக்க வேண்டியதான்.
சாப்பாடு ஓ கேட்டாங்கன்னு சொன்னால் அதுக்குரிய பேமெண்ட் எடுப்போம்.
சரி, நாங்கள் போகிறதுக்கு முதல்ல இன்னொரு நாளும் வருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரணும்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு கதைச்சதுக்கு நன்றி. இப்போ நாங்கள் சாப்பாடு வேணும், இப்போ எங்களுக்கு போட்டு தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி அக்கா. இப்போ வந்து அக்கா வந்து பருப்பை சர்வ் பண்ணி கொண்டிருக்கிறா. அடுத்து என்ன கறி எடுக்க போகிறா? கீரைக்கறி. இப்போ வந்து ரசம் விட்டு கொடுக்குறா, பாசல் கட்டி போகுது. அதே மாதிரி இதுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கு டின் ஃபிஷ் கறியும் வச்சிருக்கிறோம். என்னென்னா பூரண விரதமாம், அதால் இங்கே சைவம் தான் சாப்பிடணும். இருந்தாலும் கொஞ்சம் பேருக்காண்டி இது பயப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு அக்கா கீரைக்கறி ஒவ்வொரு டிஷ்ஷாக அப்படி கொடுக்குற நீங்களே வர ஆக்களுக்கு. அதே மாதிரி சோயா மீட் கறி விளங்கல.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஆஹா, சோயா மீட் கறி.
அதோட பருப்பு கறி. ஓகே அண்ணா, எவ்வளோ நாளாக இங்கே சாப்பிட்றீங்க?
நான் கிழமையில் புதன்கிழமையில் இங்கே வாரேன்.
ஆ
நேற்று வரல, இந்த வியாழக்கிழமை இங்கே நான் வேலை செய்கிறேன், சேல்ஸ் பண்ணுறேன்.
ஆமாம்.
அப்போ வரும்போது இங்கே தான் சாப்பிடுத்து போகிறேன்.
எப்படி சாப்பாடு?
சாப்பாடு நல்லா பிரச்சனை இல்லை, சட்டியிலோடு தருவாங்க.
ஆ நல்லா பார்க்கவே ஆசையாக இருக்குது மண் சட்டியில் சாப்பிட்றது.
ஓ, இந்த கீரை இது வந்து கையால் அம்மியில் அரைச்ச மாதிரி இருக்கு.
ஆ
தயிர் தருவாங்க, தயிர் இருக்கு.
ம்
அதோட இந்த ரசம், மரக்கறி ரசம் இருக்கு.
ஆ
இந்த பூரணண்டத்தால் இந்த கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுக்காங்க உள்ள இருக்கு.
விரதமா என்ன?
கத்தரிக்காய் கடையல், மற்றது இந்த சோயா மீட் வறுவல்.
ஆ ஆ ஆ சோயா மீட் இருக்கு என்ன?
இந்த
அப்போ என்னென்ன நாங்களும் நிற்கிறோம் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து வந்து போய் நம்ம சாப்பாடு அப்படி இருக்கேன்.
நாங்களும் உங்களும் பார்த்து திருந்து போட்டு போகிறதா எங்களுக்கு சாப்பாடு கிடச்சி.
ஆ
அவ்வளோ பிஸி அக்காரிக்கா அவ்வளோ இருக்கு சாப்பாடு.
ம்
இங்கே மற்ற நாள் லேட்டாக கிடச்சி. இந்த பூரணை தானே போயாண்டதால் கொஞ்சம் ஆட்கள் மரக்கறி எடுக்கிறதுக்காக இந்த வந்திக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி அண்ணா, நன்றி சொன்னதுக்கு.
ஆ ஓகே ஓகே, thanks.
ஓகே. இதில் போட்டோம்டா பார்த்தோம்டா, இதில் பார்த்தோம்டா, இதில் லோகோக்கள் போட்டிருக்கணும். இதுதான் நம்ம பேனர், மகளிர் பாரம்பரிய கிராமத்து உணவுகள் என்று போட்டிருக்கு. தமிழ், சிங்களம், இங்கிலீஷில் போட்டிருக்கணும். பாருங்க, இதில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுட்டும் வரலாம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு. பாருங்க, சாப்பாடை பார்க்கவே ஆசையாக இருக்குது. நாங்களும் வீட்டை இப்படித்தான் மண் சட்டி வேண்டி வீடியோவுக்கு சமைக்கிறோம் நாங்கள். அதேமாதிரி தயிர் வச்சிருக்கு, அதேமாதிரி ரசமும் தாங்கோ. இருங்கள் இருங்கள். சரியா? சரி, இன்றைக்கு வந்து கிராமத்து பாரம்பரிய ஒரு நஞ்சில்லாத உணவை சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, ரெடியாக இருக்குது. தயிர் இருக்குது, பருப்பு கறி இருக்குது, கீரை கறி இருக்குது, அதுமாதிரி ரசம். அதை விட இங்கே பாருங்க மேலதிகமான சோறும், இது வந்து சோயா மீட், இது ஒரு மீன் கறி, பருப்பு கீரை, அதெல்லாம் முட்டையும் வச்சிருக்கீங்கன்னா மண் சட்டியில் இருக்குது இந்த சாப்பாடு. சரி, இப்போ சாப்பிடுவோமோ? நீங்களும் வாங்கோ, சாப்பிடுவோம். என்ன பார்க்க ஆசையாக இருக்குது. இது என்னன்னு சொல்லல உங்களுக்கு, இது வந்து தண்ணி. ஓகே, இப்போ வந்து சாப்பிடுவோம். சோறு நல்ல ஒரு சோறு போட்டிருக்கிறேன். சோயா மீட்டர், சோயா மீட்டர் வித்தியாசமாக இருக்குது.
கண்டித்தனி
நாட்டுக்கீரை நாட்டுக்கீரை தான்.
கீரை என்ன சுவையெல்லாம் வித்தியாசம்.
அங்கே கீரை மாதிரி இல்லை,
ஆ
முட்டை அதே மாதிரி தான் கிடக்கும். இப்போ இதுக்கு என்னென்னா நாங்கள் தயிர் ஆட் பண்ணலாம். தயிர் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி ரசம் இருக்குது.
ரசமோட
ரசமை ஆட் பண்ணினோம்னா இன்னும் கொஞ்சம் சுவையை அதிகரிக்கும்.
ரசத்தை விட்டு சாப்பிடுங்க. ரசம், தயிர், உண்மையாக அப்படி சாப்பாடு. இப்போ அக்கா கேட்டோம் எங்கே அக்கா இருக்குன்னா அவர் சொன்னால் 30 கிலோமீட்டர் தான். 30 கிலோமீட்டர் தான். நான் அது பரவாயில்ல வாரம் மட்டும் வந்து நாங்கள் வந்ததுக்கு உண்மையாக பிரியோசனமாக இருக்குது. இதில் தண்ணி குடிக்கிற வேறு லெவல். பார்ப்போம்
எல்லாம் நல்லா இருக்குது.
ஏன்னா எல்லாம் வேறு லெவல். சந்தோஷமாக இருக்குது. வந்து ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டோம். இல்லாட்டி ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிடுது எண்ணெய் இதுக்கு வாயிறு ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிட்டு முடிந்து விட்டது. சாப்பிட்டு முடிந்து விட்டது. சாப்பாடு சூப்பர்.
இப்போ தானே சரியா ஒரு ரசம் தான்.
நாகுபடுதாயிட்டு நல்லா இருந்த சாப்பாடு, ரசம் அது எல்லாமே பெஸ்ட்டாக இருந்தது. இந்த இடத்துக்கு வந்து பாருங்கோ. இடத்த அக்கா என்ன பேர் அக்கா?
பெரிய களுவாஞ்சிக்குடி பெரிய
Kaluwanchikudi பெரிய போரதீவு, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இடத்துக்கு நல்ல ஒரு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னா கட்டாயம் வாங்கோ. ஓகே அக்கா, நன்றி உங்களுக்கு. இந்த கோயில் வந்து இந்த கடை வந்து மட்டக்களப்பு காளி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் கடை, இதுதான் இந்த காளி கோவில், களுவாஞ்சிக்குடியில் இருக்கிற காளி கோயிலுக்கு பக்கத்தில்.